அதாவது சாயந்தர நேரத்தில் மட்டும் அந்த குளிர் காய்ச்சல் மாதிரி வருது. மற்றபடி காலையில் கொஞ்சம் நல்லா இருக்குது, மத்தியானம் கொஞ்சம் நல்லா இருக்குது, சாயந்தர நேரத்தில் இருமல் இப்படி வருது. தாப்பில் வாங்கியாச்சு. என்ன அதே தான் பெனடோலு, இந்த தொண்டை கழுவுற தண்ணி, அப்புறம் அந்த இது என்னது நைட்டில் அந்த அசாசியா டேப்லெட்னு சொன்னாக்க வேறு வழி இல்லை. உடம்பு சரியில்லைன்னாலும் நம்ம தான் வேலை பார்க்கணும். சரியில்லைன்னாலும் ஏன்னா டிரைவர் ஒரு ஆள் இருக்கிறதுனால முடியலை. அப்படி ரொம்ப முடியலைனாக்கா நான் இழுத்து போட்டு படுத்துருவேன். ஹாய் நண்பா, குட் மார்னிங், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன் நண்பா, நீங்களாம் நல்லா இருப்பீங்க. நான் ஆண்டவர்ட்ட நான் துவா கேட்குறேன். இன்ஷா அல்லாஹ். நேற்று ஒரு மாதிரியாக இருந்துச்சு, பெனடோலை போட்டு நான் படுத்தேன். ராத்திரி வந்து மேடம் அந்த பார்ட்டிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துருப்பீங்க, படுத்துட்டு ராத்திரிலாம் தூக்கமே வரல. ஒரு காய்ச்சல் வந்தால் தான் உங்களுக்கு தெரியுமே, என்னோட சவுண்டே இப்போ மாறி இருக்கும். இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரியாக இருக்கான சவுண்டு தான் ஒன்றும் மாறலை. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்கூல் டியூட்டியை முடிச்சுட்டு இன்றைக்கி வியாழக்கிழமை வீக்கெண்ட் தெரியும் உங்களுக்கு. நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்ட்டி நடக்குது. எங்கெங்கே மேடம் போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி வர பார்ட்டி இருக்குன்னு வேறு சொல்கிறாங்க. எங்கேயோ ஒரு வீட்டில் அவங்கள கொண்டு ட்ராப் பண்ண போகணும், ஜெமியா போகணும், நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ ஸ்கூலுக்கு போவோம். பெட்ரோல் போட வந்திருக்கிறேன் நண்பா. பெட்ரோலை போட்டு இன்ஷா அல்லாஹ் ஸ்கூல் டியூட்டி போவோம். இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். சப்போர்ட் தாங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வேலையை முடிச்சிருவோம். அப்டேட் பண்ணுறேன், அப்படியே கனெக்டிங்கில் ஏறிங்க. Thank you so much. ஸ்கூலுக்கு அந்த பிள்ளைய நம்ம ட்ராப் பண்ண வந்தோம். இங்கே தான் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தோம். அப்போ வேலைக்கார அக்கா வந்து மாஸ்க்கை தூக்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு மாஸ்க்கை போட சொல்கிறாங்க. மேடம் நீ மாஸ்க்கை போட்டு வண்டி ஓட்டு அப்படின்னு. நான் தான் மாஸ்கெல்லாம் இருக்குது, நீ வண்டியில் ஏறு போதும். ஒரே இதில் ரொம்ப தான் சீன் போடுறானுங்க. வர்றதே எவ்வளோ தான் நோயே வருது. இதில் வேற நான் மாஸ்க் தான் போட்டிருக்கேன், நீ வண்டியில் ஏறு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டேன். மாஸ்க் போடு, மாஸ்க் போட்டால் தான் நோயே பெருசாக வரும். ஓகே நண்பா, வீட்டில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அடுத்து என்ன வேலை இருக்குன்னு பார்ப்போம்.
காக்கா காலங்காத்தால ஈரலும் அந்த செவரட்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஆட்டுடைய செவரட்டி, அதையும் கிண்டி அதோட கொஞ்சம் பருப்பு ஊற்றியும் கொடுத்தாரு. ஈரானி குபூஸை வச்சு கடிச்சு இழுக்க முடியாமல் இழுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஆட்டு செவரட்டி இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. இவர் தான் நம்ம வஃப்ரா ஃபோர்மேன், பார்த்துருப்பீங்க பழைய எபிசோட்லலாம்.
லாலா
அதுக்கு வந்தார். ஏன்னா வெளியே நம்ம வீட்டில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குல்ல அந்த ஹகிக்கையில், அதனால் வந்திருக்காரு.
ஃபோர்மேன் வந்திருக்காரு. இன்னைக்கு புல்லெல்லாம் போட்டுருவாங்க. இன்னைக்கு புல்லாக போட்டு முடிச்சிருவாங்க.
அவரையும் உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தேன், வா சாப்பிடுங்க அப்படின்னு.
அதுக்கு வேலைக்கு வந்திருக்காப்புல. எல்லாரும் மேலே பார்க்குறாங்களா இல்லையான்னு பார்க்குறதுக்கு. ஆமாம், அதோட சாப்பிட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு.
நீங்கள் தான் வேலை முடிச்சிடுவாங்க. நீங்கள் தான் வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. ஒரு 5 நாள் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த புல் கார்டனுக்கு. ஆமாம், முடிச்சுட்டு ஓகே பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவர் பின்னால் உட்காந்துருக்காரு டிரைவரு, நம்ம வஃபராவுடைய டிரைவரு. அவரும் சாப்பிடலன்னு சொன்னார். அவருக்கு ஒரு ஈரானி குபூஸை கொடுத்து சாப்பாடு எல்லாம். ஏன்னா நம்ம வஃப்ரா தோட்டத்தில் எப்படியும் ஒரு 15 பேர். இந்த பாருங்க, என் லட்சுமி நிற்கிது. எக்ஸசைஸ் பண்ணவே போவே இல்லை. என் சைக்கிள் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்குது. எனக்கு டயர்டாக இருக்குது. நான் சாப்பிட்டுட்டேன். நான் போய் படுக்கிறேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் சரியாகும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆஃப்டர்நூனு ஸ்கூலுக்கு கிளம்புவோம். வேறு வழியே இல்லை. தப்பா காக்கா வந்து பாஸோட பையனுக்கு சாப்பாடை வந்து ஃப்ரண்டில் வச்சுட்டாரு. சுட சுட இருக்கும். இப்போ நான் அதை வந்து பிளேட்டை எடுத்து பாஸோட பையனுக்கு என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு என்கிட்ட சொல்லிட்டார். இது இங்கே இருக்குன்ட்டு. நான் எல்லாத்தையும் எடுத்து என் பிளேட்டில் வச்சுட்டு அங்கே வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடை கரெக்டாக வச்சு அதை கதவை சாத்திட்டேன். ஏன்னா காற்று இது சூடு வெளியே போயிடும் திறந்து வச்சோம்னாக்க. எடுத்துகிட்டு வண்டியை நோக்கி நகர்ந்து போயிட்டேன். வடை வடை விற்கிறவன் மாதிரி அப்படியே தூக்கிட்டு கிளம்பியாச்சு. எங்கே பாஸோட பையன் வீட்டுக்கு. நான் தான் டெய்லி கொண்டு போகணும். ஆஃப்டர்நூன் ஸ்கூல் அந்த பிள்ளைய நம்ம எடுத்தோம் ஒரு 2 மணிக்கு, தெரியும் தானே, மெதன் ஹவாலி எடுத்துகிட்டு எப்போதும் போல தான் அந்த வீக்கெண்ட் டயத்தில் அவன் அந்த பிள்ளையோடைய அத்தா அம்மா வந்து இந்த 360க்கு வந்துடுவாங்க லஞ்ச் டைம் இங்கே வந்து. அப்போ என்ன பண்ணுவாங்க, டெலிஃபோன் பண்ணி என்னுடைய பிள்ளைய வந்து நேராக இங்கே கொண்டு வந்துடு, வீட்டுக்கு கொண்டு போவாத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம எப்போதும் கொண்டு வர்றது தான். கொண்டு வந்து அந்த பிள்ளையை விட்டுட்டோம். இனி வேலைக்காரியை வந்து அந்த வீட்டு வேலைக்காரியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு நாம் வீட்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டு போய்ட்டு இன்றைக்கி வீக்கெண்டுக்குள்ளே ஜாமான்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இதுதான் நண்பா புதினா, நானான்னு சொல்லுவாங்க இங்கே அரபியில். புதினா கட்டாயம் தேவைப்படும் வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு. ஏன்னாக்கா இங்கே வந்து டீயில் ஆட் பண்ணி இதை குடிப்பாங்க. புதினா வந்து எனக்கு நிறையா வேணும். அன்றைக்கி நான் வீக்கெண்டில் வந்து ஆஃப்டர்நூன் வந்ததுனால எல்லாம் முடிஞ்சு போச்சு. நானும் அந்த இடத்த தேடி பார்த்தேன், சுற்றி சுற்றி கிடைக்கவே இல்லை. கிடைச்சது வரையும் ஒரு 5 கட்டு என்னமோ கிடச்சிச்சு. சரி, கிடைச்ச வரையும் போதும், எடுத்துகிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டேன். கடைசியில் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாக்கா அதுவும் கிடச்சிருக்காது. மற்றது வந்து சாய் லிப்டன் தேடி அந்த ரஃப் இல்லை சைடில் போனேன். இந்த இருக்குது சாய் லிப்டன். இதை பார்த்தாக்கா விலை கொஞ்சம் கூட இருந்துச்சு. அப்புறமாட்டி ஏன் இதை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சின்ன பாக்கெட்டாக தூக்கிட்டேன். எனக்கு கேட்டாக்கா சின்ன பாக்கெட் தான் வந்து ஒரு தினார் 300 ஃபில்ஸோ என்னமோ இந்த பாக்கெட்டு. இதை எடுத்தாச்சு. அடுத்து இதை எடுத்து போட்டதுக்கு அப்புறம் நேராக நம்ம சிக்கன் லிவரு அந்த ரஃபுக்கு கிளம்பிட்டேன். அந்த ரஃப்பில் போய் சிக்கன் லிவர் தேடி பார்த்தேன். இதில் ஒன்று தான் இருந்துச்சு. ஐயோ, பரவாயில்ல, ரெண்டும் இருந்துச்சு. எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கே கேஷியரை பார்க்க. ஓகே நண்பா. ஹாய் நண்பா, ஸ்கூலை முடிச்சுட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஜெம்மியாக்கு போக சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை இல்லை, பார்ட்டி இருக்குது. அதுக்குள்ளே ஜாமான்லாம் வாங்கணும். என்ன சாய், புதினா, அந்த சிக்கன் லிவர் அது. அதுக்கப்புறம் அம்மா ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுவாங்க சாப்பாடு, அது வாங்கிட்டு வர வேண்டியது தான். சாயந்தரம் ஹாஸ்பிட்டல் போகிறேன் நண்பா. என்னால் முடியலை, ரொம்ப டயர்டாக இருக்குது. இருந்தாலும் அதோடு நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே நண்பா, ஸ்மைல் ப்ளீஸ். எல்லாம் கேஷ் எல்லாம் பில் போட்டதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம வந்து லட்சுமியை வந்து பார்க்கிங்கில் நிப்பாட்டே முடியல. ஏன்னா இங்கே சரியான ரெஸ்ஸு, இந்த மாதிரி சைடில் நிப்பாட்டி போட்டு வச்சுருக்கோம். அது எப்போதுமே ஆபத்து தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒரு 10 நிமிஷம் போயிட்டு முடியாதுன்றதுக்காக அங்கே சைடில் நிப்பாட்டினேன்.
ஹாய் நண்பா, ஈவினிங் ஆகிடுச்சு. அதான் அது சாயந்தர நேரத்தில் மட்டும் அந்த குளிர் காய்ச்சல் மாதிரி வருது. மற்றபடி காலையில் கொஞ்சம் நல்லா இருக்குது, மத்தியானம் கொஞ்சம் நல்லா இருக்குது, சாயந்தர நேரத்தில் இருமல் இப்படி வருது. மேடத்தில் சொன்னேன், மேடம் வந்து போசனம் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அட்ரஸ், என்னுடைய அட்ரஸ் வந்து ஷாமியா, நாங்கள் குடியிருக்கிறது வந்து மிஷ்ரிஃப். மேடம் சொன்னாங்க மிஷ்ரிஃப் ஹாஸ்பிட்டலுக்கு போ, அங்கே போய் பாருங்க. நான் சொன்னேன் மேடம் அட்ரஸ் எங்கே இருக்குதோ அங்கே தான் பார்க்க சொல்லுவாங்க, இங்கே சொல்ல மாட்டாங்க. இல்லை நான் மேடம் சொன்னேன்னு சொல்லிட்டு போய் முதிர்கிட்ட பேசி, முதிர் வந்து பேப்பர் கொடுப்பாரு, அதை எடுத்துக்கிட்டு கவுண்டருக்கு போ அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போக போகிறோம். ஓகேன்னு சொன்னாக்க சான்ஸு, அப்படி இல்லையா நம்ம வந்து இதுக்கு தான் போகணும் ஷாமியாக்கு. இது வந்து மிஷ்ரிஃப், இந்த காட்டுறேன் பாருங்க, மிஷ்ரிஃப் வெஸ்ட் மிஷ்ரிஃப், அதாவது வெஸ்ட் மிஷ்ரிஃபில் உள்ள hospital clinic, no hospital clinic. போவோம் இப்போ உள்ளுக்குள்ளே பாருங்கள். இதான் வெஸ்ட் மிஷ்ரிஃபில் உள்ள இங்கே கிளினிக், அதாவது வெஸ்ட் மிஷ்ரிஃப் கிளினிக். இது மர்கஸ் அப்துல் ரஹ்மானுங்கிறது வெஸ்ட் மிஷ்ரிஃப். வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு. ஹாய் நண்பா, போனேன் ரிசப்ஷனில் போனேன். இந்த மாதிரி அவர் பத்தாக்காவை பார்த்துட்டு சொன்னார், உன் அட்ரஸ் இங்கே இல்லை அங்கே போ அப்படின்ட்டாரு. நான் சொன்னேன் மாமாவோட பத்தாக்கா காஃபி இருக்கான்னு கேட்டார். நான் சொன்னேன் மாமா இங்கே தான் தங்கியிருக்காங்க மேடம், மேடத்தில் பத்தாக்கா கொடுக்கணும், மேடத்தில் பத்தாக்கா அடித்தாலும் அதுவும் அங்கே தான் வருது அட்ரஸ்ஸு, மரியாதை ஓடிப்போ அப்படின்ட்டாப்புல. அப்புறம் அவர் சொன்னார், நான் சொன்னேன் மேடம் டெலிஃபோன் பண்ணி சொன்னேன், மேடம் இங்கே தரமாட்டானா, அங்கே தான் நம்ம வீடு நம்ம இடத்துக்கு தான் போக சொல்கிறான் அப்படின்னு சொன்னேன். ஒரு நிமிஷம் நில்லுன்னு சொல்லிட்டு அவர் மேடத்துடைய பிரதருடைய பத்தாக்கா அனுப்பிச்சி வச்சாங்க. அவர் இங்கே இருக்காப்புல, அவருடைய அட்ரஸ் இங்கே. அதை பார்த்துட்டு அப்புறமாட்டி இது யாருன்னு கேட்டேன். நான் இது எங்கள் பாபா தான் அப்படின்னு சரி ஓகேன்னு சொல்லி கொடுத்தாப்புல. வாங்கியாச்சு. என்ன அதே தான் பெனடோலு, இந்த தொண்டை கழுவுற தண்ணி, அப்புறம் அந்த இது என்னது நைட்டில் அந்த அசாசியா டேப்லெட்னு சொன்னாக்க இது அந்த ராத்திரி போடுறதுக்கு அந்த இதான் அசாசியா டேப்லெட்னு சொல்லுவாங்க. இது அசாசியன்னு சொன்னாக்கா என்ன சொல்கிறது, அலர்ஜிக் டேப்லெட் இது. அதுக்கப்புறம் இந்த தொண்டையில் தண்ணி ஊற்றி இந்த காக்கா தொண்டையை கழுவுறதுக்கு அது. அப்புறம் பெனடோல், ஃப்ளோட்ரக்ஸ் இதுதான் கொடுத்துருக்காங்க.
போயிட்டு போட்டுட்டு பார்ப்போம் இன்னைக்கு இன்ஷால்லா இது சரியாக வரும். நான் 3 நாள் எப்படியோ ஓட்டிட்டேன், எப்படியாவது சமாளிச்சிடலாம், அந்த பெனடோல்லே சரி வரும்னு பார்த்தேன். ஆனால் முடியலை என்னால். ராத்திரி எனக்கு அந்த குளிர் மாதிரி வருது, உடம்புலாம் டயர்ட் ஆகுது. அதான் இன்னைக்கு வந்து ஒரு நாள் எப்படி மொய் வச்சே ஆகணும் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிற நேரத்தில். எத்தனை பேர் நீங்கள் இந்த மாதிரி மொய் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, மொய் வைக்க போகிறீங்க, இல்லை வருஷம் வருஷம் இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சுக்கு நீங்கள் மொய் வச்சிருக்கிறீங்களா? ப்ளீஸ் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே நண்பா, இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். அடுத்து வேலை என்ன இருக்குன்னு தெரியல, சும்மா கிரிச்சு கிரிச்சு கிரிச்சின்னு இன்னைக்கு பண்ணிடுவோம், வேறு வழி இல்லை. உடம்பு சரியில்லைன்றாலும் நம்ம தான் வேலை பார்க்கணும், சரியில்லைன்னாலும் ஏன்னா டிரைவர் ஒரு ஆள் இருக்கிறதுனால முடியலை. அப்படி ரொம்ப முடியலைனாக்கா நான் இழுத்து போட்டு படுத்துருவேன். மேடம் சரி ஓகே டேக் கேர்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்மளால வண்டி ஓட்ட முடியுது, இப்போ இந்த வண்டி ஓட்டிட்டு வந்தேன், வண்டி ஓட்ட முடியுது அப்படின்ட்டாக்க சரி சும்மா தானே உட்காந்துருக்கேன் வீட்டில், வேலையை பார்ப்போன்னு தான் வர்றது. ஓகே நண்பா, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு, நல்லா அறுத்துக்கிட்டு இருக்கேன், நடக்கிற நடப்புகளை சொன்னேன் நண்பா, I am sorry. Okay நண்பா, வீட்டுக்கு போவோம். இன்னொரு விஷயம் நண்பா, நான் சொல்ல மறந்துட்டேன். அப்படின்னு நான் டாக்டருக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு மேடம் போக சொன்னப்ப மணிமேகலை பார்த்துக்கிட்டே இருந்தா, இவன் எங்கேயோ போகிறான் அப்படின்ட்டு. பாருங்க, டாக்டர்கிட்ட போகிறேன் உடம்பு சரியில்லைன்னு தெரியுது. அப்பவும் பாருங்க, ப்ளீஸ் கோயா ஒரு 20 நேரம் காசு அனுப்பி விட்டுரு. அவங்க ஊரில் இன்னைக்கு என்னமோ சுனாமி வந்துருச்சான், சரியான சுனாமியா. அவங்களோட ஆண்டியோட வீடு வந்து பாவம் அதெல்லாம் இடிஞ்சு விழுந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறா. ஒரு 20 நாளுக்கு ஆண்டிக்கு அனுப்பணும், ப்ளீஸ் அனுப்பி விட்டுரு அப்படின்டா. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. பாருங்க எத்தனை மணிக்கு அனுப்பிச்சு, வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், காட்டுறேன் பாருங்க. பாருங்க தெரியுதா? ஜி கேஷ், ஜி கேஷ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் எப்படி கூகுள் பே இருக்குது அதே மாதிரி அங்கே ஜி கேஷ். அந்த ஜி கேஷ்க்கு அனுப்பி விட்டுரு ப்ளீஸ் அப்படின்னு சொன்னான். இப்போ இவளுக்காண்டி நம்ம வந்து அல்முல்லா பேங்க்கு போயிட்டு அதை அனுப்பணும். என்ன பண்ணுறது நண்பா, உடம்பு சரியில்லை, அதோட இதுவாக வேலைக்காரங்களோட வேலையும் நம்ம பார்க்கணும், அதுவும் இருக்குது. அந்த பேங்க்கு போகிறேன் பாருங்க. ஓகே நண்பா, அங்கே போயிட்டு நான் கால் பண்ணுறேன்.
நீங்கள் அங்கேயே வந்து எடுத்துக்கலாம்.
ஜிகேஷ்க்கு வந்திருக்கோம் நம்ம ஜெமியாக்கு, ஃபரா ஜெமியா பெஸ்ட் மிஸ் இருக்குது.
மிஸ்ஸுக்கு இல்லைனா கேன்சல் பண்ணதுக்கு உங்களோட ஐடியா கொடுங்க.
ஆமாம், எப்போதும் வர தலைவர்கிட்ட தான் வந்திருக்குது. இதை அனுப்பிக்கிட்டு இருக்கார் மணிமேகலைக்கு.
ஆ, மிஷர் பயங்கர இருக்குது. நீங்கள் சர்வாதிரம் எடுத்துக்கோங்க, ஓகேவா?
காசு அனுப்பிட்டு அதை வந்து மணிமேகலை கையில் கொடுத்துட்டேன்.
4
ஆமாம், கொடுத்துட்டு நான் கிச்சனில் போயிட்டு காக்காட்ட கொண்டு ஜாமானை கொடுக்க போயிட்டேன்.
இது நண்பா வைட்டமின் சி டேப்லெட்டு, அந்த தண்ணியில் போட்டு குடிப்போம்ல அது. இது இப்போ ஹாஸ்பிட்டலில் இப்போ வாங்கிட்டு வந்தது, இதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் வாங்கிட்டு வந்தது. இது வந்து பழசு, இது இப்போ கொடுத்தது புதுசு. ஃப்ளோட்ரக்ஸு பெனடோலு, இது தொண்டை கரக்கரங்கிறதுக்கு இது இருக்குது. இப்போ ராத்திரி இதை யூஸ் பண்ணுவோம் நண்பா. டேபிள் ஃபுல்லாக ஒரே ஃபார்மசியை திறந்து வச்ச மாதிரி இருக்குது. விக்ஸு வாங்க மறந்துட்டேன் நண்பா, சின்ன விக்ஸு இருக்குது, ஆனால் விக்ஸு முடிஞ்சிருச்சு. அதை வாங்கிட்டு வர பார்த்தேன், மறந்துட்டேன் பாருங்கள். திருப்பி போகணும். இப்போ ஜெமியா போனோம்னாக்க அந்த விக்ஸு டப்பா வாங்கணும். விக்ஸு ராத்திரி பூசிட்டு படுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கு நண்பா.
மணி மேடத்தை சொன்னேன் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து, லசானியா கொஞ்சம் லிவரு தபூலா சலாத்தா கொஞ்சம் எடுத்து கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டான். மற்ற டிரைவர்கள் நம்ம வீட்டில் உள்ள ராமு எல்லாம் எடுக்க போயிருக்கானுங்க. இப்போ வருவானுங்க பாருங்க. நம்ம தப்பா காக்காவும் போயிருக்காரு. இதுதான் எனக்கு சாப்பாடு. ராத்திரி சாப்பிட்டு மாத்திரையை போடுவோம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். சாப்பாடு சாப்பிட்றப்ப வாயில் டேஸ்ட்டே இல்லை நண்பா. அந்த காய்ச்சலுங்கிறது எப்படி மனுஷனை போட்டு அலக்கழிக்க தெரியுமா? டேஸ்ட்டே இல்லாமல் தான் சாப்பிட்டேன். ஆமாம், அந்த லசானியா அந்த சலாத்தா, ஆமாம் அவ்வளோதான்.
ஓகே.
வேறு ஒன்றும் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் மனசு வரல. நம்ம யார் ராமெல்லாம் இறங்கி தூர் வாரினான். அவன்லாம் சோறு இல்லாமல் இருக்கவே மாட்டான். நான் இதை மட்டும் லைட்டாக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். எங்கே அவனுங்க? பார்த்தீங்கன்னா நண்பா, இதுதான் நம்ம வீக்கெண்டோடைய டிரைவர்ஸ் மாதிரி நம்ம வீட்டில் பார்ட்டி.
Video.
Every Tuesday வியாழக்கிழமை நம்ம வீட்டில் கட்டாயம் இது நடக்கும். இங்கே இல்லையா ஷாலைக்கு போயிடுவோம். ஷாலைக்கு தான் எனக்கு பிடிக்கும். 3 வாரமாக போகலை, டென்ஷனாக இருக்குது எனக்கு.
நண்பா சாப்பிட்டாச்சு, டின்னர் முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்களே, இன்றைக்கி வீக்கெண்டு. 3 வாரமாக நம்ம வந்து கடற்கரைக்கு போகலை. போய் கடலில் குளித்தாதான் மனசுக்கும் சரி உடம்புக்கும் சரி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் கடலுக்கு போகாதனால தான் என்னமோன்னு தெரியல, கொஞ்சம் இதாக இருக்குது. அலர்ஜிக் டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஃப்ளோட்ரெக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோட்ரெக்ஸ் இந்த டேப்லெட் வந்து போட்டாக்க படுத்துறேன். ஏன்டா கொஞ்சம் போதை மாதிரி இருக்கும். அதனால் அந்த டேப்லெட்டை போட்டு வேலை பார்க்கக்கூடாது. ஓகே நண்பா, நம்ம இன்னையோட இதை முடிச்சுக்கிறோம். இன்றைக்கி அவ்வளோக்கு ஒன்று வேலை ஒன்று செஞ்சேன். மனசு திருப்தியாக வேலை செய்யலை. ஏன்னா உடம்பு சரியில்லாமல் முணங்கிக்கிட்டேன்னு பார்த்துருப்பீங்க இன்றைக்கி ஃபுல்லாக. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நல்லபடியாக ரிக்கவர் ஆகி மீண்டும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு என்ன வேலை நான் அப்டேட் பண்ணுறேன். சும்மா கிரிச்சு கிரிச்சுன்னு முடிச்சிருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். Thank you நண்பா, support for me. Thank you so much. Good night, sweet dreams.